அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளோட மூன்றாம் மாதத்துக்கான சிறப்பு குலுக்கல். இந்த குலுக்கல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு LED டிவியும், ரெண்டாவது ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளும், மூணாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி, ஒரு சவுண்ட் பார். ஓகேங்களா? இப்போ இந்த மூணாம் மாதத்துக்கான முதல் குலுக்கல், முதல் நம்பரை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு நம்ம வந்து வாடிக்கையாளரில் யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலாம். நல்லா கலை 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 கையில் கலை கலை.
குலுக்கி
ஆ, ஒன்று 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 தான், ஒன்று தான், ஒன்று தான்.
ஒரே
மூன்றாம் மாத குழுக்களில் முதல் வெற்றி பெற்ற எண் 14ஆம் நம்பர், டோக்கன் நம்பர் 14, முதல் பிரைஸ் 32 inch LED TV.
MSVP. MSVP
MSVP
முதல் பரிசு. அவர் பேர் அதுதான் MSVP.
லிங்குன்.
வாங்க அடுத்து.
இரண்டாவது வாங்க அண்ணா, வாங்க, எடுங்கண்ணா, வாங்க. அக்கா பார்த்தீங்களா 12 எடுத்தா இந்த வாட்டி நீங்களும் எடுக்கணும்.
தெரியும்.
தெரியும், தெரியும். நெக்ஸ்ட் பண்ணு, நான் கலைங்க கலைங்க. இரண்டாவது நபர்
193.
இரண்டாவதாக வெற்றி பெற்ற எண் 193. 193. வாங்க, நான் உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க.
193 பாபு, காஞ்சிபுரம்.
பாபு, பாபு காஞ்சிபுரம், மூன்றாவது டோக்கன். அண்ணா வாண்ணா, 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 நான் வாண்ணா, உள்ள வாண்ணா, நான் வாண்ணா, வாண்ணா, கவின் அண்ணா வாண்ணா, நான் வாண்ணா, கடை விட்டு வந்திருக்கேன், வாண்ணா, அட வாண்ணா.
நான் இங்கே நான் இருக்கட்டும், நீங்கள் பாருண்ணா. நான் நீங்கள் பாருண்ணா. சும்மா வந்தால் ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால.
மூணாவது டோக்கன்.
மூணாவது டோக்கன், மூன்றாவது மாத குலுக்கல்ல மூன்றாவது டோக்கன்.
ராமு.
இல்லை இல்லை இல்லை, எடுங்க.
வாங்க. நீங்க.
மூன்றாவதாக வெற்றி பெற்ற எண் 45.
45.
45. மூன்றாம் மாதத்துக்கான குலுக்கல் முடிவடைந்தது. வாய்ப்பளித்த அனைத்து வாடிக்கையாளருக்கும் மிக்க நன்றி. இந்த பிரைஸ்ல வந்து சீக்கிரமா வாடிக்கையாளர் சேர்த்துட்டு அதோட புகைப்படத்தை வந்து குரூப்ல போஸ்ட் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.
45 தினகரன் வளத்தூர்.
தினகரன் வளத்தூர், மூன்றாவதாக வெற்றி பெற்றவர் தினகரன் வளத்தூர்.
நன்றி.